பூத்திருந்தது.
அதுதானே, பூவை பூவுன்னு சொல்லலாம், குயிப்பம்னு சொல்லலாம், நீங்க சொல்ற மாதிரி சொல்லலாம்.
உங்க அப்பா அந்த அருவாள் என்ன வச்சிருக்காரா?
Tamil cinema ல சிரிப்பு வெடிய கிளப்புன ரெண்டு காமெடி ஜாம்பவான்கள் கவுண்டமணியும் செந்திலும். ஆனா இந்த சூப்பர் கூட்டணி ஏன் பிரிஞ்சது? ஈகோவா, புகழா, இல்ல வேற காரணமா? இப்போ கவுண்டமணியோட மனைவி சாந்தி அம்மா இறந்துட்டாங்க. ரசிகர்கள் கண்ணீர் விட காரணமான இந்த ரெண்டு விஷயத்தோட உள்ள போவோம். கவுண்டமணியும் செந்திலும் ஏன் சேர்ந்து நடிக்கல? சாந்தி அம்மா இறந்தது ஏன் இவ்வளவு பெரிய இழப்புன்னு பார்ப்போம். tamil cinema ரசிகர்கள் இன்னைக்கு ஒரு பெரிய துக்கத்துல இருக்கிறாங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து May ஐந்தாம் தேதி கவுண்டமணியோட மனைவி சாந்தி அம்மா உடல்நல குறைவுனால சென்னையில இறந்துட்டாங்க. அவங்க திடீர் இழப்பு எண்பத்தி அஞ்சு வயசான கவுண்டமணிய ரொம்ப உடைச்சு போட்டுடுச்சு. அவங்களுக்கு அஞ்சலி செலுத்த வந்தவங்கள்ல அவரோட முன்னாள் பார்ட்னர் செந்திலும் ஒருத்தரு. சாந்தி அம்மா கவுண்டமணியோட பல வருஷ கரியருக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்திருக்காங்க. அவங்க இறந்தது தமிழ் சினிமாவுக்கே ஒரு பெரிய இழப்பு. ஆனா இன்னொரு கேள்வி இருக்கு. ஏன் கவுண்டமணியும் செந்திலும் பிரிஞ்சாங்க? இருபது வருஷத்துக்கு மேல அவங்க காமெடி பண்ணி நம்மள வயிறு வலிக்க சிரிக்க வச்சாங்க. ஆனா இரண்டாயிரத்துகளின் ஆரம்பத்துல அவங்க பார்ட்னர்ஷிப் முடிவுக்கு வந்துச்சு. சில பேர் கருத்து வேறுபாடுன்னு சொல்றாங்க. கவுண்டமணி தனியா நடிக்க ஆரம்பிச்சாரு, செந்தில் வேற பக்கம் போயிட்டாரு. ரசிகர்கள் திரும்பவும் அவங்க சேர்ந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அது நடக்கல. செந்தில் சாந்தி அம்மாவுக்கு ஆறுதல் சொல்ல வந்ததை பார்த்தா அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் நல்ல பந்தம் இருக்குன்னு தோணுது. இந்த ரெண்டு கதையையும் ஒன்னா இணைக்கிறது இழப்பும் அவங்க விட்டுட்டு போன புகழும் தான். சாந்தி அம்மா இறந்தது கவுண்டமணியோட தனிப்பட்ட வாழ்க்கைய காட்டுது. செந்திலோட அவர் பிரிஞ்சது ரசிகர்களுக்கு ஒரு வருத்தம். இன்னைக்கு senthil goundamani கூட துக்கத்துல நிக்கிறத பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற பந்தம் தெரியுது. அவங்க காமெடி நம்ம மனசுல எப்பவும் இருக்கும். சாந்தி அம்மாவோட அன்பு கவுண்டமணிய எப்பவும் வழிநடத்தும். சாந்தி அம்மாவை நினைவு கூறவும் goundamani senthil புகழ கொண்டாடவும் எங்களோட சேர்ந்ததுக்கு நன்றி. உங்களுக்கு பிடிச்ச அவங்க காமெடி சீன் ஏதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. கவுண்டமணிக்கு மன தைரியம் கிடைக்க நம்ம எல்லாரும் வேண்டிக்கலாம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.